சயின்ஸ் சயின்ஸ் சயின்ஸ், எங்கே திரும்பினாலும் சயின்ஸ் இல்லைங்களா? எல்லாத்துக்கும் சயின்ஸ் வேணும், அப்போ தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சிலர் இருக்கிறாங்க. பொய்யான சயின்டிசம், இந்த ஃபேக் Scientism உடைய கொள்கையிலே நம்ம பார்க்க இருக்கிறோம் இஸ்லாம் இன்ஷா அல்லாஹ். அவை எப்படி வந்து இஸ்லாமால் புறக்கணிக்கப்படுகின்றன, மேலும் எது எதெல்லாம் குஃபுரான கொள்கைகள் என்பதை பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ வந்து Scientism என்பது வந்து அறிவியல் மட்டுமே உண்மையை தரும் என்ற நம்பிக்கை தான் அது, சரிங்களா? முழுமையாக அதன் பக்கமே சார்ந்து இருப்பது. பொய்யான Scientism வந்து அதை கூட கொஞ்சம் மிகைப்படுத்தி அறிவியல் வந்து அல்லாவை, மதத்தை, ஆன்மீக உண்மைகளை முழுமையாக மறுக்கும் நிலைக்கு போறது. முதலாவது கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை அறிவியல் மட்டுமே உண்மையை தரும் என்பது இல்லைங்களா? இது வந்து அல்லாஹுடைய வஹியை மறுப்பது, இது குஃபுருக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது, பொருளாதாரம் மட்டும் இருக்கிறது, ஆன்மீகம் இல்லை என்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதாவது மாறாக இஸ்லாம் என்ன சொல்றது, அதிசயங்களாகட்டும், அருமை வாழ்க்கையாகட்டும், ஜின்கள் ஆகட்டும், துன்யாவுடைய விஷயங்கள் ஆகியவை இருக்கின்றன என்று சொல்கிறது குரான்ல 51வது அத்தியாயம் 56வது வசனம். ஸோ இதையெல்லாம் மறுப்பது குஃபருக்கு இட்டு செல்லும். மூன்றாவது, ஸோ மெட்டீரியலிசம் தான் எல்லாமே, ஒன்லி பிசிக்கல் வேர்ல்டு எக்ஸிஸ்ட் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம். அடுத்தது, எந்த ஒரு நோக்கமும் இல்லை, மொராலிட்டிலாம் ஹியூமன் மேட் விஷயங்கள் அப்படின்னு சொல்றது. ரிலீஜன் வந்து ஒரு சூப்பர்ஸ்டிஷன் இல்லை மித் என்று சொல்லுவது, மிராக்கல் சூப்பர் நேச்சுரல் விஷயங்கள்லாம் இம்பாசிபிள் என்று சொல்லுவது, இந்த ஹியூமன் மைண்ட் ஆகட்டும், கான்சியஸ்னஸ் எல்லாமே பிரெயினோடைய ஆக்டிவிட்டி என்று சொல்வது, இது எல்லாமே இதில் அடங்கும். தவறான குஃப்ரான அடிப்படைகளில் அடங்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது உலகம் வந்து வெறும்னே ஒரு சம்பவமாக இருக்குது என்று சொல்லக்கூடிய விஷயம். இது வந்து படைப்பாளனை மறுக்கக்கூடிய ஒரு விஷயம், குஃப்ரான ஒரு விஷயம். உலகம் முழுவதும் அல்லாஹ்வுடைய படைப்பாக இருக்கு, ஒரு நோக்கத்துடன் அந்த இயங்கி கொண்டிருக்கிறது. மூன்றாவது அத்தியாயம் 191வது வசனத்துல நீங்க பார்க்கலாம். அடுத்து நான்காவது, நெறிமுறைகள் வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது என்று சொல்லக்கூடிய விஷயம். இது இறை நெறிமுறையை மறுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் குஃபராகவும் இருக்கிறது. நெறிமுறைகள், நியாயங்கள் அல்லாவின் கட்டளைகள்ல தான் உள்ளது. 16வது அத்தியாயம் 90வது வசனத்துல நீங்க பார்க்கலாம். அடுத்தது, மதம், நம்பிக்கைகள் எல்லாம் மோசடி அல்லது கற்பனை என்று சொல்வது. இப்படி மறுப்பது வந்து ஒரு குஃப்ராக ஆகிறது. அல்லாஹும் உண்மையாளர்கள், முன்னோடிகளும் உண்மையாளர்கள். அல் குரான்ல 2வது அத்தியாயம் 285வது வசனத்தை நீங்க பார்க்கலாம். ஸோ இஸ்லாம் வந்து கட்டளையிடுகிறது நபிமார்களை நம்புவது, வஹி இறை செய்திகளை நம்புவது இல்லைங்களா? இந்த 2வது அத்தியாயம் 285வது வசனத்தை விரிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது, அதிசயங்கள்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை என்று சொல்லுவது. இது இப்படி மறுப்பது வந்து ஒரு குஃப்ரான விஷயம். குரான்ல பார்க்கலாம், அதிசயங்கள் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கலாம்.
அடுத்தது மனசு, சிந்தனை, இது எல்லாமே மூளையோட செயல் மட்டும்தான் என்று சொல்லுவது. ஸோ ஆன்மாவை மறுப்பது இது வந்து குஃப்ரான ஒரு விஷயம். ஆன்மா என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையில உள்ள ஒரு விஷயம் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து அறிவியல் என்பது ஒரு கருவி மட்டும்தான். அதையே வந்து இறுதி ஒரு விஷயமாக கம்ப்ளீட் அத்தாரிட்டியாக கொண்டு மதத்தை மறுப்பது வந்து குஃப்ரான ஒரு விஷயம். ஸோ அல்லாஹ்வுடைய அதிசயங்களாகட்டும், ரூஹ் ஆகட்டும், இன்னும் இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் மறுப்பது குஃபருக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது.